ஆன்மீக சொற்பொழிவாளர் மகா விஷ்ணு அவங்க ஏற்கனவே ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் பள்ளிக்கூடத்தில் பேசின, அரசு பள்ளிக்கூடத்தில் பேசின ஒரு விஷயம் நேற்றைய தினத்திலிருந்து அது ரொம்பவே வைரலாக சமூக வலைதளங்களில், செய்தித்தாள், ஊடகத்திலலாம் அவங்கள பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பேசினது ஆன்மீகம், ஆன்மீகத்தை எப்படி பள்ளிக்கூடத்தில் பேசலாம் அப்படின்னு நிறைய பேர் அவருக்கு எதிராக கேள்விகளை எழுப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் நான் சும்மா விடமாட்டேன், என்னோடய எல்லைக்குள்ளே வந்து இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு நேற்று. அப்படி அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சுருக்கமாக உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது அவர் நிறைய விஷயம் பேசினார், அதில் முக்கியமான சில குறிப்புகளை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். முதல்ல அவர் எடுத்த உடனே சொல்கிறாரு, பணம் சம்பாதிக்கிறது பாவத்தின் மூலமாக நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்களா, இல்லை புண்ணியம் செஞ்சு நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்களா, இல்லை நடுநிலையாக பொருட்கள் பணத்தை நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு விஷயத்த முன் வச்சார் மாணவர்கள் மத்தியில். அதுக்கப்புறம் நீ மீண்டும் மீண்டும் பிறப்பாய் அப்படின்னு சொன்னார். எப்படி நீ மீண்டும் மீண்டும் பிறப்பாய்னா, நீ நல்லது செஞ்சன்னா மீண்டும் மீண்டும் நல்லவனாகவே பிறப்பாய், தீமை செஞ்சால் தீமையானவனாகவே நீ பிறப்பாய் அப்படின்னு மாணவர்கள்ட்ட பேசினார். அடுத்த பிறவின்னு ஒன்று வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொன்னார். அதை சொல்லிட்டு சொன்னார், இன்றைக்கி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நாளில் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஒருத்தன் ஏழையாக இருக்கான், ஒருத்தன் பணக்காரனாக இருக்கான், ஒருத்தன் கையோடு இருக்கான், ஒருத்தன் கை இல்லாமல் இருக்கான், ஒருத்தன் கால் கால்களோடு இருக்கிறான், ஒருத்தன் கால் இல்லாமல் இருக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் சொன்ன உடனே உடனே அங்கே இருந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து உடனே இவருடைய பேச்சை வந்து நிறுத்த முய முற்படுறாரு. நீங்கள் ஏன் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க இந்த கூட்டத்தில், இதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு இல்லை, நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இது ஆன்மீகமே இல்லையே, ஆன்மீகத்தை பற்றி நான் இப்போ பேசலையே, நான் எந்த கடவுளை பற்றி பேசலையே அப்படின்னு அவரோட வாக்குவாதம் அங்கே நடக்குது. இந்த வாக்குவாதமான அந்த வீடியோ தான் செய்திகளில் வைரலாக சமூக வலைதளங்களில் பரவுச்சு. அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்த தலைமை ஆசிரியர் முற்படுறாரு. பிறகு அந்த ஆசிரியரும் சற்று கொஞ்சம் அமைதி ஆகுறாரு. ஒரு கட்டத்தில் ரொம்ப படபடன்னு பேசிட்டு அமைதியாகிறாரு. அதுக்கு பிறகு அந்த மகாவிஷ்ணு அந்த சொற்பொழிவாளரும் நான் கூலாக தான் இருக்கிறேன், நீங்கள் அவரை கூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேச்ச ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்த உடனே அடுத்த ஒரு வார்த்தை மாணவர்கள்ட்ட சொல்கிறாரு. போன ஜென்மத்தில் நீ எப்படி பாவம் புண்ணியம் செய்தியோ அதே போல தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு பிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பாவ புண்ணியத்தை முதல்ல மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் திருமூலர் அவர் சொல்லி கொடுத்தாரு, திருமூலர். அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு மாணவர்கள்ட்ட சொன்னார். மனுஷனாக பிறக்கிறதே பிரச்சனை தான் அப்படின்னையும் ஒரு வார்த்தையும் அங்கே அவர் அந்த சொற்பொழிவில் சொன்னார். அது மட்டும் இல்லை, புத்தகத்தை மட்டும் நீங்கள் படிக்காதீங்க, மத்தக படிப்பையும் படிங்க அப்படின்னு சொன்னார். புத்தகத்தை மட்டுமே நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. மத்தக படிப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது அனுபவத்தின் மூலமாக நிறைய நிறைய பேர் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும், அதை நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதோடு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து சொன்னார் ஆசிரியர்களை பார்த்து, ஆசிரியர்களும் புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்க, அதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஆசிரியர்களுக்கு அவர் அங்கே ஒரு விஷயத்தை முன் வச்சார். அதுக்கப்புறம் இப்படிலாம் வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறதுனால தான் நம்ம நாடு வந்து கெட்டு குட்டிச்சவராக போச்சு, வீணாக போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை அங்கே முன் வச்சார். கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் அறுபத்தி ஏழாயிரம் குருகுலம் இருந்ததாம். குருகுலம்னா இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தை பற்றி, இந்த மாதிரி சில நல்ல காரியங்கள், பாவம் எது புண்ணியம் எது, இதெல்லாம் பற்றி பேசுகிற குருகுலம் அப்படின்னு சொல்கிற கல்வி முறை. அதை வந்து முந்தைய ஆட்சியாளர்கள் பிரிட்டிஷ்காரர்கள்லாம் இதை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் அவர் மாணவர்கள்கிட்ட சொன்னார். அது மட்டும் இல்லை, அந்த குருகுலத்தின் மூலமாக ஒரு மந்திரம் சொன்னால் அந்த மந்திரத்தில் ஒரு வியாதி குணமாகும், ஒரு பிரச்சனை உங்களுக்கு சுலபமாக முடியும், அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் பறப்பீங்க, அதை அதெல்லாம் சொல்லி கொடுத்த அந்த குருகுல க குருகுலத்தை கல்வியை தான் பிரிட்டிஷ்காரர்கள்லாம் அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன் வச்சார். அதுக்கு பிறகு அப்படி பேசிகிட்டே தொடர்ந்து பேசிகிட்டே வந்தவர் திருமூலர், வள்ளலார், அகத்தியர், போதர், சிவானந்தா, இயேசுபிரான், நபிகள் நாயகம் இவங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, இந்த உலகத்துக்கு எதை அறிவித்தாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நான் மற்றவங்க சொல்கிறத எதுவும் கேட்க மாட்டேன். இவங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நான் மாணவர்களுக்கு, நான் போகிற இடத்துக்கு எல்லா இடத்துலையுமே எல்லா பள்ளிக்கூடத்துலேயுமே மாணவர்கள் மத்தியில் நான் இதை தான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே சொல்லிகிட்டு இருந்தவர், எனக்கு ச சித்தர், மூதாதையர், ஞானிகள் இவங்கெல்லாம் எனக்கு எதை போதிச்சாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு போதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிகிட்டே தொடர்ந்து பேசிகிட்டே வந்தவர், நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிக்கலைன்னா உங்கள் எதிர்காலத்தில் ரொம்பவே நீங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க அப்படின்னு ஒரு மாணவர்களை பார்த்து ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காரு. அதோடு சொன்னவர், பாவம் எது புண்ணியம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்போ தான் நீங்கள் கஷ்ட காலத்திலிருந்து விடுதலை பெற முடியும், கஷ்ட காலத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். நேரம் கிடைக்கும் போது மெய்ஞானம், திருச்சிற்றம்பலம், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவங்கெல்லாம் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் யாருன்னு தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னை கூப்பிடுங்க. இவங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்காமல் என்னை கூப்பிடாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்டையும் இந்த இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுங்க, நான் பாவ புண்ணியத்தெல்லாம் கற்றுக்கோங்க, அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதனால் என்னை நீங்கள் அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த முன் வச்சுட்டு போயிட்டார். இது ஆன்மீகம் அப்படின்னு, ஆன்மீக பொழிவு தான் அப்படின்னு பல பேர் கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. அதனால தான் அவர் இன்றைக்கி மதியானம், நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன், அதனால் நாளைக்குன்னு சொன்னேன். நேற்று சொன்னார், நாளைக்கு நான் வந்து நான் இதுக்கான விளக்கத்தை கொடுப்பேன், கல்வித்துறை அமைச்சரை பார்த்து விளக்கத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அவர் வந்து கல் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து, நீ என் எல்லைக்குள்ளே வந்துட்டு இதெல்லாம் பேசிட்டு போயிருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமான எச்சரிப்பையும் கொடுத்தாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவருக்கு அவர் மேலே கேஸ் போடுவாங்களா என்னன்னு தெரியல. அவர் சொல்கிறாரு, மகாவிஷ்ணு சொல்கிறாரு, நான் வந்து இந்தியாவுக்கு வர வந்து பல மாதத்தை கூட நான் எடுத்துக்கலாம், எனக்கு விசா அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, விசா இருக்குது, நான் ஊர் ஊராக சுற்றலாம், ஆனால் நான் வந்து இது பிரச்சனையாக போகக்கூடாதுன்றதுனால நான் உடனே வந்து விளக்கம் கொடுப்பேன் அப்படின்னு. ஆனால் இது பேசினது சில வாரங்களுக்கு முன்னால் தான் பேசினார். அதனால் இது இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறதுனால உடனே நான் வர முடியல, நான் நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் நினச்சா நான் வெளிநாட்டிலே சுற்றிட்டு இருக்கலாம், வராமல் உங்கள் உங்கள்கிட்ட வந்து விளக்கம் சொல்லாமல் நான் போயிட்டு இருக்கலாம். எனக்கு அப்படி ஷெடியூல்ஸ் ஷெடியூல்லாம் அப்படி இருக்குது, நான் இன்றைக்கி மலேசியாவில் இருக்கேன், நாளைக்கு துபாய் போக போகிறேன், நாளைக்கு இன்னொரு நாட்டுக்கு போகிறேன் அப்படின்லாம் பேசியிருந்தார். நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த இந்த விஷயத்தை என்ன நடவடிக்கை அரசு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அவருக்கு அகைன்ஸ்டாக நிறைய பேர் கண்டனத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க. பள்ளி மாணவர்கள்ட்ட இதை பற்றி பேசணும்னு அவசியமே இல்லை, பாவம் புண்ணியத்தெல்லாம் பற்றி பேசணுன்ட்டு இதை எதுக்கு அவர் பேசினார் அப்படின்லாம் கேட்குறாங்க. என்னன்னு தெரியலை. இதுக்கப்புறம் வர அப்டேட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.